ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஆதிபராசக்தி அம்பிகைக்கு ஜெய். ஜெய் ஸ்ரீ தேவி கிருஷ்ண மகாமாரி அம்பிகைக்கு ஜெய். எல்லாம் வல்ல கலியுக கண்கண்ட தெய்வமாக விளங்கி நாம் அனைவருக்கும் வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தந்து நமது நகர் வாழ்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் அருள் பாலித்து வருகின்ற கருணையே வடிவமாக நமது திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை தோறும் திருவிளக்கு பூஜையானது நடைபெறுகின்றது. இதே போன்று பௌர்ணமி பௌர்ணமி தினத்திலும் நமது ஆலயத்தில் திருவிளக்கு பூஜையானது நடைபெறுகின்றது. திருவிளக்கு பூஜை என்பது மிக மிக ஒரு சிறந்த ஒரு பூஜை வழிபாடு. லலிதா சகஸ்ரநாமம் என்று ஒரு அர்ச்சனையை தான் அந்த திருவிளக்கு பூஜைக்கு செய்வார்கள். அதிலே ஒரு நாமாவளி சுவாசினி அர்ச்சன பிரீதாஜி நமஹா அப்படி என்று ஒரு நாமாவளி வரும். அதற்கு என்ன அர்த்தம் என்றால், சுமங்கலிகள் கையால் அர்ச்சனையை செய்வதை நான் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படி என்று அந்த மந்திரத்துக்கு அர்த்தம். அதுபோன்று இந்த திருவிளக்கு பூஜை என்பது, இந்த பூஜையில் முதலில் விநாயகர் வழிபாடு, விநாயகர் துதி, அதன் பிறகு தீபத்திலே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி போன்ற மூன்று தெய்வங்களையும் அந்த தீபத்திலே பூஜை செய்து அந்த தீபத்திற்கு லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையானது செய்து தீபாராதனை செய்து அனைவரும் அவரவர்கள் அர்ச்சனை செய்த குங்குமத்தை நெற்றியிலும் நெற்றி வகட்டிலும் அவரவர்கள் திருமாங்கல்யத்திலும் வைத்திருக்கக்கூடியது வழக்கத்தில் உள்ளது. இந்த திருவிளக்கு பூஜை என்பது நாம் எதற்காக செய்கின்றோம் என்றால், இறைவன் முதல் முதல் நமக்கு காட்சி கொடுத்தது ஜோதி ரூபத்தில்தான் காட்சி கொடுத்தார். அக்னி வடிவத்தில் இறைவன் இருக்கின்றார். அந்த ஜோதி ரூபத்தில் நாம் வழிபடுகின்றோம். இந்த திருவிளக்கு பூஜை, விளக்கு பூஜை அப்படிங்கிறது, இந்த விளக்கு எதற்காக நாம் ஏற்றி வழிபடுகின்றோம் அப்படின்னா, எந்த ஒரு பூஜைகள் ஆரம்பித்தாலும் சரி, முதலிலே விளக்கை ஏற்றிவிட்டு தான் அந்த பூஜையை துவங்குகின்றோம். விளக்கு ஏற்றுவதற்கு நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, விளக்கு வேணும், அதுதான் பேஸ். விளக்கை மூன்று பாகமாக பிரிக்கின்றோம். அடிபாகம் பிரம்மபாகம் சரஸ்வதி, நெடுபாகம் விஷ்ணுபாகம் மகாலட்சுமி, மேல்பாகம் ருத்ரபாகம் பார்வதி. இது மூன்றும் சேர்ந்ததுதான் திருவிளக்கு. இந்த திருவிளக்கில் ஏற்றுவதற்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, எண்ணெய் வேணும், திருநூல் வேணும், தீப்பெட்டி வேணும். இது மூணு இருந்தாதான் அந்த விளக்கை நம்ம ஏற்ற முடியும். அந்த மூன்றையும் சேர்த்து சொல்லுங்க, எண்ணெய் திருத்தி அப்படின்னு வரும். என்ன திருத்தணும் அப்படிங்கிறத அதோட தாத்பரியமே. முதல்ல நம்ம ஒரு நல்ல காரியம் செய்யறோம் அப்படிங்கிற போது முதல்ல நம்ம மனசு சுத்தமா இருக்கணும், நம்ம திருந்தி நல்ல வழியில இருக்கணும். அப்பதான் அந்த காரியத்துக்கு நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும். அதுபோல் என்னை திருத்தணும் அப்படிங்கிறது அதோட தாத்பரியமே. என்னை திருத்தி அப்படின்னு வரும். அதற்கு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க விளக்கு ஏற்றும் போது, சுபம் பவது கல்யாணி. சுபம் அப்படின்னா மங்களகரமான ஒரு கல்யாணம் போன்ற ஒரு சுப நிகழ்ச்சிகள். சுபம் பவது கல்யாணி. ஆயுள் ஆரோக்கிய சம்பதாம். ஆயுள் அப்படின்னா நம்ம வயதை குறிக்கக்கூடியது. எத்தனை வயசு வரைக்கும் இந்த பூலோகத்தில் நாம் இருக்கின்றோமோ அத்தனை வயசு வரைக்கும் நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடம்பில் எந்த ஒரு வியாதியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆயுள் ஆரோக்கிய சம்பதாம். மம சத்ரு விநாசாய. மம அப்படின்னா என்னுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய சத்ரு இன்னல்கள் அனைத்தையும் விநாசாய அழித்துவிடு. மம சத்ரு விநாசாய. தீபஜோதி நமோஸ்துதே. இந்த தீபத்தை ஏற்றி நான் வழிபடுகின்றேன். என்னை திருத்தி நல்வழியில் கொண்டு போய் பிறர் எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதான் அதோட தாத்பரியமே. பொதுவாக தீபத்தை ஏற்றிட்டோம் அப்படின்னா அந்த தீபத்திலேருந்து நம்ம ஊதுபத்தியோ கற்பூரமோ ஏற்றக்கூடாது. ஏன் அப்படின்னா அதுக்கு தான் துணை விளக்குன்னு ஒன்று வைப்பாங்க. அந்த தீபம் எரியக்கூடிய ஜோதி சிவபெருமானோட நெற்றிக்கண். நம்ம அதில் ஏற்றினோம் அப்படின்னா சிவபெருமானோட கண்ணை குத்துற மாதிரி ஆயிடும். அதனாலதான் அது எதுவும் ஏற்றக்கூடாது அப்படின்னு துணை விளக்கு வச்சிருப்பாங்க. அதில் தான் ஏற்றிக்கணும். இந்த தீப பூஜைக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கின்றது. தீப பூஜை அப்படின்னாலே லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை அப்படிங்கிறதான் பண்ணுவாங்க. இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு ரொம்ப ரொம்ப உன்னதமானது லலிதா சகஸ்ரநாமம். ஏன் அப்படின்னாக்க முதல்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவாங்க, அடுத்தது சிவன் சொல்லுவாங்க. இது எல்லாத்தோட சேர்ந்தது லலிதா சகஸ்ரநாமம். ஏன் அப்படின்னா இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஏற்றியதே வந்து மகாவிஷ்ணு தான். ஸ்ரீ ஹயக்ரீவ உவாச்சே அப்படின்னு வரும். ஹயக்ரீவனால் கூறப்பட்டது ஹயக்ரீவ உவாச்சே அப்படின்னு. அவர் தான் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை எழுதி நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகையினால் இந்த லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையை செய்தால் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன், சிவன் சகஸ்ரநாமம் சொன்ன பலன், இது அனைத்துமே நமக்கு கிடைக்கின்றது. இந்த திருவிளக்கு பூஜையிலே அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுக. அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. ஓம் சக்தி.
இப்ப இந்த விளக்கு ஏற்றிருக்கீங்க இல்லையா, உங்க முன்னாடி பிரம்மா, விஷ்ணு, சிவன், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி முப்பெரும் தேவியர்களும் முப்பது முக்கோடி தேவர்களும் இந்த இடத்துல வந்து உங்களுடைய விளக்குல வந்து இருக்காங்க. அதற்கு மந்திரபலம் கொடுக்கறதே நம்மளுடைய பிரகஸ்பதி தான். அவர் சொல்லக்கூடிய மூல மந்திரங்கள், அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாமத்துல அந்த அம்பாள் வந்து அதுல அப்படியே உட்கார போறா. ஸோ நம்ம வீடுகள்ல செய்யக்கூடிய பூஜைகள் வேற, இங்க ஆலயத்துல செய்யக்கூடிய பூஜை வேற. உங்களுடைய மனசு முழுவதையும் இந்த பக்தி ஸ்ரத்தையோட இந்த திருவிளக்கு பூஜையான மந்திரங்களை சொல்லுங்க. வீட்டுல வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா, பசங்க என்ன பண்ணாங்க, இல்ல நம்ம வந்து வீட்டுல எல்லாத்தையும் விட்டு வந்துட்டோமே எப்படி இருப்பாங்க, இந்த டென்ஷன்லாம் வேண்டாம். நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய முழு மனது, உங்களுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தும் கருமாரியேன்னு சொல்லிட்டு உட்காருங்க. அந்த அம்மா வந்து பார்த்துப்பாங்க மிச்சதை. இன்னைக்கு இந்த திருவிளக்கு பூஜையை நடத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சது. எனக்கு, நளினிமாக்கு, பூர்ணிமாக்கு, அண்ட் இங்க எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தவர்களுக்கு, எங்களுடன் இருப்பவர்களுக்கு, ஸோ எல்லாருக்கும் கருமாரி அம்மனினுடைய அருள் வரணும். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமையை சொல்லணும் அப்படின்னா, சூரியனுக்கு ஒளி கொடுத்தவள் இந்த கருமாரி. ஸோ சூரியனுக்கு வந்து ஒளி போயிடுத்து. ஏன்னா கருமாரி அம்மன் வந்து உருமாறி வந்தால் அவருக்கு தெரியல, சூரியன் வணக்கம் வைக்கல. அதனால அம்பாளுக்கு கோபம் வந்து அவரினுடைய ஒளியை அப்படியே மறைச்சிட்டா. உலகமே வந்து ஸ்தம்பிச்சு போச்சு.
இருள் அடைஞ்சு போனதுனால சூரிய பகவான் போய் அம்பாள்கிட்ட மன்னிப்பு கேட்டு அம்பாள் வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து என்ன பூஜை பண்ண உனக்கு ஒளி கிடைக்கும்னு சொன்னான். ஸோ சூரியனுக்கு ஒளி கொடுத்த இடத்துல இன்னைக்கு சஷ்டி மற்றும் சப்தமி திதியில ஒரு அருமையான நாள்ல சுக்கிரவாரத்துல உங்களுக்கு இந்த பூஜை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க ஏழு ஜென்மத்திற்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் இன்னைக்கு. அதுவும் ஒரு சப்தமி திதியில, அதுவும் சூரியனுக்கு ஒரு ஒளி கொடுத்த கஷேத்திரத்துல இந்த கருமாரி முன்னாடி நீங்க விளக்கு பூஜை பண்றீங்க. இந்த தகவல் நிறைய பேருக்கு தெரியாது. அதனாலதான் இன்னைக்கு இந்த விளக்கு பூஜையில இந்த தகவல் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அண்ட் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த மீடியா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இன்றைய நாள்ல உங்களுடைய சங்கல்பத்தை ஆரம்பிச்சு நம்மளுடைய பிரகஸ்பதி வந்து இப்ப ஆரம்பிக்க போறார். எல்லாருக்கும் இங்க வந்திருந்த அனைவருக்கும் அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும். இன்னைக்கு நடந்த ஒரு சின்ன அதிசயம், எப்பொழுதுமே வளர்மதி அம்மா ஒரு அதிசயம் சொல்லுவாங்க, இல்லைன்னா நளினிமா ஒரு அதிசயம் சொல்லுவாங்க. இந்த பூஜைக்கு வந்து என்ன கலர் ட்ரெஸ் கட்டலாம்னு நளினிமா என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன் வெள்ளிக்கிழமை வெள்ளை கட்டலாம் அப்படின்னாங்க அம்மா. அப்புறம் சொன்னாங்க இல்ல மஞ்சள் குங்குமமா இருக்கும், வேற ஒரு கலர் சொல்லு அப்படின்னு. நான் சொன்னேன் பச்சை கட்டலாமான்னு. ஸோ நானும் நளினிமாவும் மட்டும்தான் பச்சைங்கிறத பிளான் பண்ணோம். இன்னைக்கு வந்து பார்த்தோம், எங்க மீனாட்சி கோலத்துல பச்சையில இருக்க அந்த அம்மா. ஸோ எனக்கு ஆஹ் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்ததுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எல்லையில பங்கெடுத்த, இந்த எல்லையில்லா சந்தோஷத்துல பங்கெடுத்த அனைவருக்கும் அந்த சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்க வந்திருக்க நூத்தி எட்டு அம்பாளும் இன்னைக்கு இங்க வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த அம்மா. அதற்கான ஒரு இதுதான் வந்து அம்மா வந்து அம்மா வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னாங்க. அதை விட பெரிய சந்தோஷம், மொத்த கோயில இருக்க அம்பாலும் இன்னைக்கு இங்க உட்காந்துருக்காங்க. இதுல ஒருத்தர் வந்து நிச்சயமா என் கருமாரியா இருப்பா. அவளுக்கு ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தமா இருக்கு இப்ப. அதனால சீக்கிரமாவே இந்த பூஜையை ஆரம்பிச்சுட்டா இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவா. எல்லாரும் நின்று அந்த பூஜையை பார்க்கணும்.